முறை முரண்டு இருக்கு. ம் அதிகம் உப்பும் இல்லை, உரைப்பும் இல்லை.
இதை சபரிசியை வறுக்கணும்.
ஆ
கருக வறுத்து அதை இடிச்சு.
வேலை செய்யறதுக்கு வெயில் பிடிக்காதானே, விசறியாதானே.
நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும், வெயிலும் பிடிக்காது, நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளோ இந்த விலை? இது நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுப்பா.
நல்ல தரமான ஒரு சொல்ல சைஸ்ல.
ஓ, நல்ல பர்ஸ்கள்.
சீனரி மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்டாண்டு போட்டு செய்து ஸ்டாண்டு போட்டு தருவேன்.
ஓ ஓ அப்படின்னா எவ்வளோ முடியும்? ஆ ரைட், பிடிச்சிருமா?
மூடி விட்டால் போட்டல் வெடிச்சிடும். இல்லாட்டிக்கு அந்த வைன் ஓப்பன் பண்ண.
ஆ இது இருநூற்றம்பது தானே அடித்த ப்ரைஸ் தானே?
இது ஒனியன் ஷாம்பு.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூரில் நிற்கிறோம். நல்லூர் பெருந்திருவிழாவை முன்னிட்டு வடமாகாண தொழில்துறை திணைக்களம் பாரம்பரிய உற்பத்தி பொருட்களினுடைய கண்காட்சி மலிவு விற்பனையும் நடாத்தி கொண்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நல்லூர் முத்திரச்சந்தி பாருங்க. இதில் வந்து சங்கிலியன் சிலை இருக்குது. இது வந்து பருத்தித்துறை வீதி. இதில் வந்து தொழில்துறை திணைக்களம் வடமாகாணம் நல்லூர் உற்சவ கால வர்த்தக சந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளூர் உற்பத்திகளினுடைய கண்காட்சியும் மலிவு விற்பனையும் நடைபெற்று கொண்டிருக்குது. அதாவது மிக தரமானதும் ஆரோக்கியம் நிறைந்ததுமான எங்களினுடைய உள்ளூர் உற்பத்திகளினுடைய கண்காட்சி தான் இந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருக்குது. இது எண்ணூற்றம்பது, இது இருநூற்றி ஐம்பது ரூபா. சின்ன பாத்திரம். இங்கே ஜொக்குகள். இங்கே பாருங்க, தரமான ஒரு தண்ணி போத்தல் ஆயிரம் ரூபா. பூசா இருக்கு, தண்ணி விட்டு குடிக்கக்கூடிய மாதிரி. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. சட்டியை பாருங்க, சரியான வாரம் தானே. இது எவ்வளவு? இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. என்ன கண்டாக்ட் நம்பர் எல்லாம் இருக்கு பாருங்க. இயற்கை ஓமத்திரவகம் பாருங்க. இயற்கை ஓமத்திரவகம் விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
வணக்கம். ஸோ என்னுடைய பேர் தர்ஷன்.
சொல்லுங்க.
ஸோ நான் வந்து இப்போ இலங்கையில் ஒரு த்ரீ இயர்ஸாக இது ஸ்கின் கேர் ப்ராடக்ட் செய்கிறேன் நேச்சுரலாக. ஸோ நம்ம கம்பெனி பேர் ஸ்லோவா. ஸோ இது இந்த மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து goat milk soap. Goat milk வந்து யாழ் ரிச்சுவல்னு சொல்லி பிராண்ட் நேம். ஸோ இதுக்கு முதல் ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்தியாவில் ஆயுர்வேதிக் கேரளாவில் படித்து ஃபைவ் இயர்ஸ் இது செய்து எக்ஸ்போர்ட் பண்ணி நெதர்லாண்டில். ஸோ இப்போயும் நெதர்லாந்துக்கு தான் மெயினாக வந்து டார்கெட்.
ஆ
மற்றபடி இப்படியான ஒரு சான்ஸ் கிடைச்சதால நம்ம வந்து கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி இங்கே படுத்துறது தான் வச்சிருக்கோம்.
ரைட்.
இது காட்டு தேன்.
காட்டு தேனும்.
ஓ, இது வந்து இப்படி இருக்குது லிக்விட்டா.
ஆ
அடுத்து வந்து இது மூடியில் இருக்கு. என்ன கேஸ் இருக்குது தானே.
ஆ கேஸ் வருமா? ஆ ரைட்.
ஓ, மூடி விட்டால் போட்டல் வெடிச்சிடும்.
பிடிச்சிருமா?
இல்லாட்டிக்கு அந்த வைன் ஓப்பன் பண்ண மாதிரி இது புக்கண்டு தள்ளும்.
ஆ எல்லா எல்லா தேனிலாம் இப்படி இயல்பு இருக்கும், அப்படி இருக்கு.
ஸோ அது ஒரிஜினல் தேனுக்கு அப்படி வரும், பழைய தேனுக்கு வராது. ஸோ ஒன் இயருக்கு பிறகு மிளகு கொண்டு போட்டுட்டு மிளகு ரெண்டு மூணு போட்டு இறுக்கி மூடி விட்டா ம் அது படிய படிய மேலே வரும்.
வேற இது ஆ ஆ உள்ளுக்குள்ள என்ன மெழுகு இருக்கு? என்ன மெழுகு? ம் நல்ல வாசம் தான் ஒரிஜினல்.
ஓ,
ஓ சாரி, டைட்டாக போடக்கூடாது என்ன?
ஒரு வித்தியாசமா இது ஃப்ரெஷ்ஷாக.
போட்டு ஆ வித்தியாசமாக இருக்கு.
இது செம்பருத்தி ஷாம்பு சோப்.
செம்பருத்தி ஷாம்பு. ஆ சவுக்காரம்.
ஓ, இது அந்த செம்படை இளநரை அவங்க யூஸ் பண்ணுறது.
ஆ
இது வந்து கோட் மில்கில் செய்கிற ஷாம்பு, Liquid shampoo.
ஆ ஆ ஷாம்பு. ஆ ஆ
ஆட்டுப்பால், பூந்திக்கொட்டை இதில் மூலிகை வகை போட்டு செய்திருக்கு. அடுத்து வந்து vitamin E நேச்சுரல் காஸ்மெட்டிக் யாழ் ரிச்சுவல்ண்டா யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறையில் வந்து செய்கிறோம்.
natural cosmetics என்ன பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறோம். ஆ right right.
So background வந்து கேரளா ஸ்டடி.
ஆ
ஸோ இது வந்து மல்லி இருக்குண்ட எங்களோட ஜஸ்மின் ஒத்து ஓ மல்லிகையில் புட்டை வைக்கிற மாதிரி டபுள் பாய்லர் வச்சு செய்கிற எசன்ஸ் சென்ட் ஆயில்.
ஓ ஓ மல்லிகை. ஆ ரிசல்ட்டு
அடுத்து வந்து வெள்ளை அருகம்புல்ல செய்கிற ஸ்லிம் டீ.
Slim tea.
யா, இது கேரளா, இது கேரளாவிலிருந்து இறக்குறது, இறக்குமதி செய்து செய்தது.
ஆ இதான் நிறைய பேருக்கு தேவைப்படும் அதிகமாக.
இப்போ
என்ன உள்ளீடுகள் இறக்குமதி செய்து இங்கேயே தயாரிக்கிறீங்களா? அப்படி தானே அல்லது?
யா அங்கே நான் படித்தது.
ஆ அங்கே இருந்து
அப்போ எனக்கு அங்கே வெள்ளை அருகம்புல் வந்து கரெக்டாக அங்கே தான் கிடைக்கும்.
கிடைக்குமா? Right right.
so அதனால தான் அங்கேருந்து எடுக்கிறது. ஸோ அதோட முருங்கையில் அடுத்த வெள்ளாரை மற்ற மூலிகை வகையும் ஆட் பண்ணியிருக்கு. இது மார்னிங் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டும். அடுத்து வந்து தூங்கும் போ படுக்கும்போது ஒரு கப் டீ குடிக்கணும் வந்தால் குடிச்சிட்டு ஒரு நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும் மினிமம் ஒரு நாளைக்கு.
ஆ
ஏனெண்டா அது யூரினாக தான் வெளியேறும் அந்த பிராண்ட் பண்ணி.
வெளியேறுமா?
அடுத்து வந்து ஒன் மந்தில் ஃபோர்லேருந்து சிக்ஸ் கேஜ் கன்ஃபார்மாக இதாயிரும்.
கன்ஃபார்ம். ஆ ரைட் ரைட்.
ம்
இப்போ நிறைய பேருக்கு இது உண்மையில் நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். உடம்பை குறைக்க வேணும் என்று நினைக்கிறார்கள் தானே.
ம்.
ஆர்கானிக் ஸ்லிம் டீ யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து சூரியகாந்தி பயிற்சிகள். முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் சூரியகாந்தி பயிற்சியை செய்து அதில் வெற்றி அடைஞ்சிருக்கிறார் விடிஎம் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் உற்பத்தியாளர். அண்ணா வணக்கம்.
வணக்கம். எங்களோட கம்பெனி வந்து விடிஎம் நேச்சுரல் ப்ராடக்ட் இந்த கம்பெனியில் வந்து dry food and oil production and grocery item நாங்கள் செய்து வரோம். இந்த ஆயில் ப்ராடக்ட்ஸில் தான் நாங்கள் கோகனட் ஆயில், மற்றது செசமி ஆயில், நல்லெண்ணெய், ஊர் மரச்சுக்கு நல்லெண்ணெய் போன்ற உற்பத்தி செய்து வர சந்தர்ப்பத்தில் அந்த சூரியாந்தி எண்ணெயும் உற்பத்தி செய்யணுன்றதுக்காக தான் நீங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க. அந்த சூரியாந்தி தோட்டத்தை நாங்கள் ப்ரொமோஷன் செய்து கொண்டு வரோம்.
ம்
அதோட எங்களை உலர் உணவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை சார்ந்த உற்பத்தியாக இருக்கலாம், புழுக்கொடிகள், புழுக்கொடிகள் மா, மற்றது ஒடியல், ஒடியல் மா, மற்றது பனங் வெல்லம், மற்றது பனங்காய் பணியாரம், மற்றது மோர் மிளகாய், பெனாட்டு போன்ற உலர் உணவு உற்பத்திகளையும், மற்றது நாங்கள் வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகம், தேசிக்காய் ஊறுகாய் ஊறுகாயெல்லாம் பேக்கெட்லேயும் போடுறோம், போட்டிலையும் போடுறோம்.
ம்
மற்றது jaffna கறித்தூள், மற்றது கொக்கீஸ் ஐட்டமும் செய்து வாரோம். தட்டை வடை, கச்சான் பிஸ்கட் போன்ற உற்பத்தி பொருட்களை நாங்கள் செய்து வாரோம். இதை விட நாங்கள் மேலதிகமாக பார்த்தோம்னு சொன்னால் வெளிநாட்டு நிலம்பு எங்களை ப்ராடக்டை விரும்பவர்களுக்கு அவர்கள் வந்து என்ன ப்ராடக்டை எதிர்பார்க்குறாங்களோ அந்த ப்ராடக்டையும் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஓர்டருக்கு செய்து கொடுக்குறோம்.
செய்து கொடுக்கணும். ரைட்டு. இங்கே வந்து எத்தனை நாள் மட்டும் இந்த உற்பத்திகள் இருக்கும்?
இந்த உற்பத்தி வந்து தீர்த்த திருவிழா வரைக்கும் நாங்கள் இங்கே போட்டிருப்போம்.
ரைட். அப்போ விலைகள் என்ன மாதிரி? இப்போ இதுக்கு டிஸ்கவுண்ட் அப்படி எதுவும்
நாங்கள் நேரடியாக இங்கே வந்து விநியோகம் செய்கிறபடியாக நாங்கள் குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களோட முழுமையான மார்க்கெட்டிங் வந்து வந்து ஃபாரின் எழுபத்தஞ்சு மார்க்கெட்டிங் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டிங் தான்.
ஆ
அந்த இந்த மாதிரியான இடங்களை நாங்கள் எங்களோட வெளிநாட்டவர்களுக்கு எங்களோட உற்பத்தி பொருட்களை நாங்கள் அறிமுகப்படுத்துறதுக்காக நாங்கள் தெரிவு செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கோம் அப்படியான சந்தர்ப்பங்களை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தரத்துக்கு நூறு வீதம் நாங்கள் உத்தரவாதம் தருவோம். எந்த வித கலப்படம் இல்லை, கெமிக்கல் அற்ற நஞ்சற்ற உற்பத்தி பொருட்களை நாங்கள் ப்ரொமோஷன் செய்து வரோம். இந்த எள்ளுல இயற்கையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள், உயிர்ச்சத்துக்கள் காணப்படுகின்றன. அது வந்து மிஷினரியில் நாங்கள் உற்பத்தி செய்யும் போது அது அழிக்கப்பட்டு பிரியோசனமற்ற நிலைமை இல்லாமல் போகுது. இப்போ இது வந்து உதாரணமாக நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் பாண்டிய காலத்தில் வந்து அதிக எனர்ஜி உடனே, அதாவது குறுகிய காலத்தில் கூடிய சக்தி தேவைன்னு சொன்னால் இந்த நல்லெண்ணெயை தான் முந்தைய ஆட்கள் பயன்படுத்துவாங்க. என்னன்னு சொன்னால் உளுத்தம்மாவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், பெண்கள் என்ற மகப்பேற்று காலத்திலும் சரி, அவர் பருவமடைகிற காலங்களிலும் சரி, இந்த உளுத்தமாவுக்கு நல்லெண்ணெய் விட்டு குழைத்து கொடுக்கறதான காரணம் வந்து அதிகளவான உயிர்ச்சத்து ஊட்டச்சத்து இதுல காணப்படுறதால குறுகிய காலத்துல கூடிய சத்தை பெறலாம். அந்த வகையில் அந்த உயிர்ச்சத்து வந்து அந்த மரச்சக்கில நாங்கள் பிரித்தெடுக்கும் போதுதான் அது காக்கப்படும். அதுக்கான காரணம் என்ன, வெப்ப தத்துவத்தின் அடிப்படையில இந்த வெப்பத்தை கண்ட்ரோல் பண்ணுது.
ஆ
அப்போ மிஷினரில் போட்டோம்னா அது ஹீட் ஆகுது இல்லை. அதனால நாங்கள் பாரம்பரிய முறையை தான் இப்பவும் பயன்படுத்தி எல்லாமே நாங்கள் பாரம்பரியத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
இது இது எத்தனை? ஒரு போத்தல் ஒரு போத்தல் நல்லெண்ணெய் ஆயிரத்தி முந்நூறு.
ஒரு போத்தில் நாங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ரெண்டாயிரம் அடித்த விலை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி கண்டா இவ்வளோ.
நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி கோஸ்டோடு வரும்.
ரைட்டு. அப்போ இங்கே ஆயிரத்தி
நாங்கள் நேரடியாக நாங்கள் கொடுக்க நாங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம்.
முந்நூறுரூவா. இது புழுக்கொடிகள்
மற்றது வந்து புழுக்கொடிகள் இது இருநூறுவா
எவ்வளோ? கால் கிலோ கால் கிலோ.
கால் கிலோ, முந்நூற்றம்பது அடித்தது.
ரைட். இது பெனாட்
மற்றது பின பினாட்டு இருநூறுவா.
இருநூறுவா. இது பெனாட் எவ்வளோ நாள் பாவிக்கலாம்?
பனாட்டு வந்து ஆறு மாதத்துக்கு இருக்கு.
அரை மாதத்துக்கு. இது வட்டினா புழு கொடிகள் என்ன
வட்ட வட்ட புழுக்கடிகள் இது வந்து நானூற்றம்பது அடித்தது, நாங்கள் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறோம். இது பெனங்காளி
பனங்களி இது நானூறுரூவா கொடுக்குறோம்.
நானூறுரூவா ஒரு போத்தல என்ன.
ம் மற்றது இந்த மோர் மிளகா பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறியவர்களும் விரும்பி சாப்பிடலாம்.
மற்ற மோர் மிளகா
இல்லை உப்பு உரைப்பெல்லாம் கணக்காக இருக்கும், கூடிய அளவு இல்லை.
கணக்காக இருக்கு. ஆ
கூடுதலாக நாங்கள் மோர் சேர்க்கிறதால சுவையும் கூடுதலாக இருக்கும்.
கூடுதலாக இருக்குது. இது எவ்வளோ? இது
இது வந்து கால் கிலோ பேக்கெட் வந்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது முந்நூறுரூவா. இது கச்சான் பிஸ்கட் சாஃப்டாக இருக்கும் நூறுரூவா.
இது என்ன? இது கச்சான் பிஸ்கட் எவ்வளோ? இது நூறுரூவா. ஆ மற்றது தேசிக்காய் ஒரு ரூபா
தேசிக்காய் ஊறுகாய் அது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
மற்றது நாங்கள் வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகம் நீங்கள் தேவைக்கின் அடிப்படையில் நாங்கள் மொத்தமாகவும் தொகையாகவும் தருவோம்.
வடகம். இதில் என்னென்ன உள்ளோடுகள்?
இது வந்து வேப்பம்பு, உளுந்து, மற்றது
வேப்பம்பூ. ஆ ரைட்டு. இது எவ்வளோ?
இருநூறு இருநூறுவா.
இது வந்து இருநூறுவா.
இது தூளோ?
கறி மிளகாத்தூள் நாங்கள் கிலோ வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு நாங்கள் உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம், தரமான கலவையில்.
கருமிளகு. ஆ ரைட்.
மற்றது இது வந்து பார்த்தீங்கன்னா புழுக்கொடியல் மா, தேங்காய் பசீனி போட்டு குழைச்சி சாப்பிட்றது.
புழுப்பொடி. ஓ,
மற்றது ஒடியல் மா இருக்குது, கூழ் காய்ச்சுறது.
இது
மற்றது தட்டை வடை வந்து நூறுரூவாய்க்கு இருக்குது, இது நூறுரூவா பேக்கெட்.
நூறுரூவா.
அடுத்தது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
நூற்றி ஐம்பது ரூபா. தட்டை வடை நான் வந்திருக்கேன். தட்டை வடை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இப்போ வந்து தட்டை வடை நல்ல கறக்கு முறுக்குன்னு இருக்குது, தெரியும்? இதா முறை முறைன்னு இருக்குது.
கிரிஞ்சா
ம் நல்ல வாசம், அதிகம் உப்பும் இல்லை உரைப்பும் இல்லை. சரி, ஒரு கணக்காக இருக்குது, எல்லாம் எல்லாம் கணக்காக இருக்குது. அது நேரம் எனக்கு பிடிச்ச அந்த அந்த நொறுங்குற இதுதான் நல்லா இருக்குது. இது எவ்வளோ அண்ணா இந்த பேக்கெட்?
நூறுரூவா.
நூறுரூவா. எத்தனை பேரும் இதுக்கு வடை, தட்டை வடை?
இதுக்கு எட்டு பீஸ் வரும். அதே மாதிரி பத்து பீஸ் போட்டது நூற்றி ஐம்பது ரூபா, இருபது பீஸ் போட்டது வரும் இருநூற்றம்பது ரூபா.
ம் இந்த உச்சவாழை முடிகிற கடையில் வந்து வாங்குங்க.
வணக்கம்.
உங்களோட பேரையும் உங்களோட தயாரிப்புகள் பற்றியும் சொல்லுங்க.
எங்களோட பேர் டிஎஸ்கே உணவு உற்பத்தி. நாங்கள் வடகங்கள் தான் செய்கிறது. இப்போ முட்டைமா, ஒடியல்மா, புழுக்கடிமா, குரக்கன்மா கஸ்டமர் கேட்குற அளவுக்கு செய்து கொடுப்போம் ஆர்டர்களுக்கு. மற்றது வத்தல்களும் சுண்டன் கத்தரி வத்தல்
நூறு கிராம் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
இது எங்கே இருக்கு உங்களோட உற்பத்திகள் இடம்?
இடம் முடிவு.
ஒடியல்மா, பச்சை ஒடியல் மேவா இது?
ஒடியல்மா, புழுக்கடிமா. ஓ, பச்சை ஒடியல்மா கூழ் காய்ச்சுறது.
ஆ, கூழ் காய்ச்சக்கூடிய.
இது புழுக்கடிமா,
ரைட், பச்சை ஒடியல். முட்டமா. இது தேசிக்காய் ஊறுகாய் முந்நூற்றம்பது ரூபா என்ன?
தேசிக்காய். ம்
இங்கே பெனாட்டு இருக்குது பாருங்க. ஆ, ரசப்பொடி முடக்கொத்தானா?
போடுவேன். இது ரசப்பொடி, முடக்கத்தான் பவுடரில் செய்தது ரசம்.
ரைட் ரைட். இது நம் இயற்கை தானே?
ம்
முடக்கொத்தான் நூற்றி எழுபது ரூபா என்ன?
ஆமாம்.
இது என்னத்துக்கு போடுறது? சும்மா ரசமாக வச்சு குடிக்கிறது.
இது ரசமாக வச்சு குடிக்கிற நாரி பிடிப்பு கை கால் வலிக்கு அந்த முடக்கத்தான் தேவைன்னு தேடி அதை நாங்கள் காய விட்டு பவுடர் ஆக்கி அதை விற்கிறோம்.
ஓ ஆ, கொத்தான் ஐம்பதாயிரம் நூற்றி எழுபது ரூபா என்ன?
நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்போம்.
ஆ
பலகார ஆர்டர்களும் செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, உங்களினுடைய தொடர்பு விளக்கத்தை சொல்லுங்க.
ஸ்வீட் ஐட்டங்கள் இன்னும் லேபிள் சைபர் எழுபத்தி தொட்டி
ஆ, இங்கே இருக்குது பாருங்க. சைபர் எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி பத்தொம்பது நூற்றி பதினொன்று மூணு என்ன? நாகம்மாள் கோயில் வீதி, உடுவிலோ?
குடிவில் சுண்ணா.
உடுவில். சுட சுட உடனே வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பனங்காய் பணியாரம் எவ்வளவு?
பத்து நூறுரூவா.
பத்து நூறுரூவா.
நல்லூர் தேர் மட்டும் எங்கள்கிட்ட உற்பத்தியில் இங்கே சங்கிலியம் பூங்கால பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
வேறு வேப்பம்பு வடகம்,
வடகம். ஆ, குண்டு தோசை எல்லாமே இருக்கு.
குண்டு தோசை இருக்குது. குண்டு தோசை
ஆ, எல்லா ஐட்டமும் விற்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, உங்களோட தொடர்பு விளக்கங்களை சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு இருநூற்றி இருபத்தேழு.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நான் செய்வீங்க.
எங்கண்ட உற்பத்தியின் பேர் வந்து சரஸ்வதி ப்ராடக்ட். இது வந்து உரும்பிராயில இருக்குது.
ம்
எங்கண்ட இது வந்து சத்துமா செய்கிறோம் நாங்கள். இதெல்லாம் தானியம் போட்டு கடலை, கவுப்பி, பயிர்கள் இதில் இருக்க தானியம் போடுறோம். அதை விட அரிசிமா, கறிமிளகாத்தூள் ஒரு கால் கிலோ, கால் கிலோ முந்நூற்றி இருபது ரூபா.
இது எவ்வளோ? இது முந்நூற்றி இருபது. இந்த அடித்த நம்பர் வேலை செய்யும் தான் இந்த?
ஓ ஓம் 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 ஓம். மல்லி கோப்பி செய்கிறோம் நாங்கள், சுக்கு கோப்பின்னு சொல்லி அதை செய்கிறோம்.
ஆ ஆ
கறிமிளகாத்தூள், ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது. மற்ற சரக்கு தூள்னு சொல்லி பத்திய தூள்னு சொல்லுவோம், அந்த தூள் இருக்குது.
ஓ
அதோட மல்லிக்கோப்பி, இந்த மஞ்சள் தூளுகள், மற்ற அதோட முட்டைமா, தேவையான அரிசிமா, இப்போ என்ன தேவையோ அதை நாங்கள் செய்தும் கொடுப்போம். ஆர்டருக்கு நாங்களும் நேரடியாக செய்வோம்.
ஆ தொடர்பு இலக்கத்தை சொல்லுங்க உங்களோட நம்பரை.
ஓ இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் ஏழு ஐம்பது நாற்பத்தஞ்சு எண்பத்தேழு அறுபது.
ஆ இது என்ன தோடு போல என்ன?
தோடுகள், மற்ற ஹீட்டேக், மற்றது இந்த பேரடிச்சு கொடுக்கணுன்னாலும் குடிப்பினோம் அந்த ஒவ்வொரு இதுகள், மறைஞ்ச இவ்வளோ விதம் விதமான ஹீட்டேக்குகள் இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது இருநூறுவாய்க்கு கொடுக்கணும் இப்போ.
ஆ ஆ என்ன விலை இதுகள்? இருநூறுவாக்கு என்ன?
ஓ
நல்லா இருக்கு. மாலைகள் எல்லாம் இருக்கு.
மாலையெல்லாம் இதெல்லாம் சிரட்டையில் செய்கிறதாண்ணா, சிரட்டையில் சிரட்டையில் செய்கிறது நிறைய போயிட்டு செய்தவா நிறைய வித்துட்டா.
ஆ சரி, பாருங்க நல்லா இருக்கு. ஆ ஆ பஸ்
இது இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பா.
நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல தரமான பஸ் போல.
ஓ நல்ல பர்ஸ்கள். இப்போ நீங்கள் போட்டோஸ் கொடுத்து நீங்கள் செய்யும் கொண்டாலும் அவ செய்வா.
இந்த பேரடிச்ச இதுகளில் என்ன விலை பெருசு?
பெருசு முன் இருநூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க உங்களோட தயாரிப்பு தொடர்பா.
என்னுடைய தயாரிப்பு வந்து தோல் ஐட்டம், லெதர் பெட், T T V tailoring, அதோட nallur nallur
ஆ அது எந்த இடம்? nallur. right. இதில் வந்து ஹீடெக் ஐட்டம் இதெல்லாம் வச்சுக்கிறேன்.
கீட்டேக் ஐட்டம்.
ஹீடெக் இது வந்து இது உங்கள் இந்த உற்பத்தி தொடர்பாக நீங்கள் பக்கத்து அக்காவே சொல்லிட்டா நிறைய நல்ல சர்டிஃபிகேட் தந்துட்டா உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நாள்லேயே பழகி நீட்டாக செய்திருக்கிறீங்களா வேணா?
ஓ ஓ ஓ
ம் ரைட்டு. என்ன டிசைனும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோ?
ஓ எல்லாம் ஃபோட்டோ போட்டு தந்துடலாம்.
ஆ ஃபோட்டோஸ் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி. ஃபோட்டோ போடுறாண்டா இப்போ நார்மலாக ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஃபோர் ஆர் சைஸில்.
நேம் வந்தால் பெரிய சீனரி மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்டாண்டு போட்டு செய்து ஸ்டாண்டு போட்டு தருவேன்.
ஓ ஓ அப்படின்னா எவ்வளோ முடியும்?
அதெல்லாம் இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவாயிலிருந்து இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
நம்ம ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஒவ்வொரு அளவுக்கும் பிரமதிகள் மாறும் என்ன?
ஓ சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றெட்டு அறுபத்தி மூன்று சைபர் முப்பத்தி ரெண்டு.
ம் அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
என் பேர் கவிதா.
ரைட். உங்கள் என்னென்ன பார யாழ் பாரம்பரிய உணவு வகைகள்? ஆ நெல்லியடி கரணவாயிலிருந்து அம்மா வாரா.
கரணவாய், நெல்லியடி கரணவாயில்.
ஆ என்னென்ன உற்பத்திகள்னு பார்ப்போம் என்ன?
உடனடி சத்துமா, உடனே சாப்பிடலாம்.
ஆ உடனே சாப்பிடலாம்.
தேங்காய் சீனி எல்லாமே போட்டு செஞ்சிருக்கு.
ஆ ரைட். தேங்காய் பூ எல்லாம் இருக்குது.
ஓ, தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு செஞ்சிருக்கு.
எவ்வளோ இது?
இது முந்நூறுரூவா கால் கிலோ.
முந்நூறுரூவா. கால் கிலோ முந்நூறுரூவா.
ஓ, சத்து மாத்தான்.
எவ்வளோ நாளைக்கு இது இருக்கும்?
இது ஒரு மாதத்துக்கு இருக்கு.
ஒரு மாதத்துக்கு இருக்கும்.
இது மற்றது இது வந்து சாமை திணை கம்பு இதில் பாருங்க, அவ்வளவு இதில் போட்டுக்கிற அவ்வளவும் போட்டு
ஆ ஓ குத்தரிசி, பயறு, உளுந்து, கம்பு, திணை, விறகரிசி, சாம நிறைய போட்டிருக்கேண்ணா.
ம்
கடலை பருப்பு, சோளமா, பீன்ஸ், பொட்டுக்கடலை, கஜு, பாதாம் எல்லாம் சேர்த்து அரைச்சது.
எல்லாம் சேர்த்து அரைச்சது.
இது அரை கிலோ என்ன?
ஓ, இது அரை கிலோ அறநூறுரூவா.
அரை கிலோ அறநூறுரூவா. ஆ ரைட்.
இது தேங்காய் சீனி நீங்கள் போட்டு சாப்பிட்றது.
ஆ இதுக்கு தேங்காய் பூ சீனி எல்லாம் போடுறது.
ஓ, இது நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ஆ ரைட். இதில் அப்படியே எல்லாமே இருக்குது. சீனியும் போட்டிருக்கா இதுக்கு?
ஓ, சீனி எல்லாமே போட்டிருக்கு. இது கோப்பி, இது நாங்கள் தயாரிக்கிற கோப்பி.
ஆ சரி சரி. கோப்பி கோப்பி தூள் என்ன?
ஓ, இது வந்து இது முந்நூறுரூவா நூறு கிராம்.
ஆ ரைட். இது எவ்வளோ இது? மு முந்நூறுரூவா.
இது வந்து மல்லி கோப்பி.
ஆ மல்லிக்கு
கோப்பி கொட்டை போடாமல் மல்லி, சீரகம், வேப்பம்பு எல்லாம் போட்டு செய்கிறது.
மல்லித்தூள் மல்லி. ஆ ஆ இது எவ்வளவு? நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம்.
இது ஒடியல்மா.
ஒடியல்மா.
ம்
ரைட். இது எவ்வளவு?
இது இருநூறுவா கால் கிலோ.
கால் கிலோ இருநூறுவா.
இது க தூள்.
கரமிளகாய் தூள்.
ஓ, கடை நாங்கள் எங்கட இல்லை எல்லாம் சேர்த்து.
தனி மிளகாயில் எல்லாம் சேர்த்து சேர்த்து அரைச்சா எவ்வளோ இது?
ஓ, இது கால் கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா கால் கிலோ. ரைட்.
கனாட்டு இருக்கு, கனாட்டு இருக்கு.
ஆ இப்போ நாட்டு இப்போ நாட்டு இது கொஞ்சம் எவ்வளோ? அரை கிலோ?
இது கால் கிலோ.
கால் கிலோ. ஆ எவ்வளோ எவ்வளோ?
கால் கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவா. எத்தனை நாளைக்கு இருக்கும் இது?
இது மூன்று மாதம் நாலு மாதத்துக்கும் இருக்கு.
மூணு மாதத்துக்கு. ஆ இருக்கலாம். ரைட்.
இது பத்திய சரக்கு தூள் இருக்கு.
ம் ஓ ஓ ஆ ரைட் ரைட்.
இது குழந்தை பிறந்தவை, குமார ஐநவை எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி பத்திய சரக்கு தூள் லட்டு.
சிறகு தூள் வரும்.
இது இது கொண்டு வந்தோம்.
எவ்வளோ லட்டு?
இது நூறுரூவா.
இது எவ்வளவு? மூணு மூணு ஆறு லட்டு நூறுரூவா என்ன?
ஓ, இதுக்கு என்ன மாவகை வேணுமெண்டானே, என்ன கல்யாண வீட்டு பலகாரங்களாக இருந்தானே, என்னென்றாலும் சொன்னால் செஞ்சு ஓட பண்ணு.
கூட பாரம்பரிய முறையில்
பாரம்பரியம் ஒன்று ஒரு கலப்படமும் இல்லை.
கலப்பாடமும் இல்லை.
ஓ ஓ கலப்படம் ஒன்றும் இல்லை.
அதுக்கு நீங்கள் உத்தரவாதம் என்ன?
குரக்கன் மாவு கூட நான் கழுவி காய வச்சு ஒரு ஒன்றும் கலக்காம தான் செய்கிறேன்.
ஆ ரைட். உங்களோட தொடர்பு?
எந்த தொடர்பு வாட்ஸ்அப் இலக்கம் எல்லா நம்பரும் ஒரே நம்பர் தான். இருக்கு இந்த நம்பர் தான்.
ஆ சொல்லுங்க. சைபர் எழுபத்தி ஆறு என்ன அந்த லேபிளில் இருக்குது பாருங்க. சைபர் எழுபத்தாறு எழுநூற்றி இருபத்தி நாலு அறுபத்தெட்டு இருபத்தெட்டு. இது வாட்ஸ்அப்பும் இதே நம்பர் தான்.
வாட்ஸ்அப்பும் இதே நம்பர் தான்.
வணக்கம்,
உங்களோட பேரையும் உங்களோட என்ன உற்பத்தி என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் புவனேஸ்வரி. பனைசாரி உற்பத்தி பொருட்கள் எல்லா பொருட்களும் செய்கிறோம்.
எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் புத்தூர் கிழக்கு.
புத்தூர்ல இருந்து வாரீங்க. இது வந்து பனம் பொருட்கள் என்ன? நீத்துப்பட்டி எவ்வளவு?
நூறுரூவா.
ஒரு நீத்துப்பட்டி நூறுரூவா. இது வந்து சில இதில் இருக்குது தானே, அந்த மாவா விற்கிற கன்று இருக்கு, புட்டை விற்கிற
மா விற்கிறதுக்கு பட்டை நீட்டுப்பட்டி, அது வேறு.
அது பட்டை மாதிரி அந்த கண் பெருசோ?
பட்டை நாலு மூலை, நாலு மூலை பட்டை.
ஆ நாலு மூளை. இது புட்டை விற்கிறது.
இது புட்டை விற்கிறது. டேபிள் மேட் மேசையில் சாப்பாடுகள் சூடு பிடிக்காம மேசையில் வைக்கிறது.
ஆ டேபிள். ஆ பின்னுக்கு இது செய்து இருக்கு. ரைட். இது எவ்வளோ இது?
இது நூற்றி எண்பது ரூபா.
ஒரு
இடியப்பத்தட்டு, நேத்தட்டுகள், அது ஈக்கு தட்டும் செய்கிற நாங்கள்.
மூன்று மூன்று ஆறு பத்து.
அது முடிஞ்சு இப்போ கொண்டு இதில் பத்து இருக்குது.
இது எவ்வளோ இது?
அறுநூ அறுநூறுவா.
பத்து எவ்வளோ விலை? அறுநூறுவா. இது என்ன இது பனைக்கு தானே?
இல்லை, இது நேத்தட்டு பனைக்கில் செய்கிறோம்.
அப்போ நான்
அது இதில் இல்லை, இப்போ முடிஞ்சது கொண்டு வரையில நாங்கள்.
ஆ சுலகம் எவ்வளோ?
சுலகு இது ஆயிரத்தி நூறு, ஆயிரம் ரூபா கொடுப்போம்.
ஆயிரம் ரூபா.
இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவா இது.
அந்த சுலகம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ரைட்.
விசிறி. இப்போ இதெல்லாம் அருகி போட்டுச்சு என்ன?
விசிறி நூற்றி எண்பது நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது. வயது போனாக்கெல்லாம் இப்போ இதை பயன்படுத்தினேன்.
இல்லை இப்போ சிங்களாக்கள் வந்து
ஆ, சிங்களீஸும் பாவிக்கிறோம்.
கனடாக்கெல்லாம் வந்து கிஃப்டாக கொடுக்குறோம்.
ஆ, வெளிநாடுகெல்லாம் செய்கிறீங்களே.
நாங்கள் வெளிநாடுகள் செய்கிறோம்.
ஆ
கூட நானூறு பாக்ஸ் முந்நூறு பாக்ஸ் என்று கேட்டால் ஆர்டர் செய்து கொடுப்போம்.
ஆ இது தொப்பி எவ்வளவு?
தொப்பி முந்நூறுரூவா, அது இருநூற்றி எண்பது ரூபா கொடுக்குறோம்.
இருநூற்றி எண்பது ரூபா.
ம்
வயது போனாக்கள் அந்த தோட்ட வேரியல் மற்ற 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 வேரியல் எல்லாம் இதைத்தான் விரும்பி ப விரும்பி போடுவினோம். சரி, நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும், வெயிலும் பிடிக்காது, நல்லா இருக்குது பாருங்க.
வெயில் வேலை செய்கிறதுக்கு வெயில் பிடிக்காதானே விசிறியாதெல்லாம்
எவ்வளோ இந்த விலை? இது தொப்பின்ற விலை முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
சரியா? ஆ, உங்களோட தொடர்பு விளக்கத்தை சொல்லுங்க இருக்கா.
சைபர் எழுபத்தி நாலு இருபத்தேழு அறுபத்தேழு முந்நூற்றி பதினெட்டு.
எழுபத்தி நாலு. ஓ, இது WhatsApp by ah Ah normal call WhatsApp எல்லாம் இதில் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
WhatsApp normal. ஆ.
வணக்கம், கே விஜயகாந்தி.
விஜி தயாரிப்புகள் என்ன இதுதான்?
ஓ, விஜி தயாரிப்புகள். குடக்குத்தான் ரசப்பொடி, மல்லித்தூள், நன்னாரி புதினா ஏலம் சுக்கு போட்ட மல்லித்தூள்.
ஆ, நூற்றி எண்பது ரூபா.
ம் நாவல் விதையில் செய்கிற கோப்பி சுகர்கார்.
ஆ, நாவல் கோப்பி, நாவல் பழத்தில் நாவல் விதைகள் என்ன?
ஓ, நாவல். ஓ, நாவல் விதையில் சுகருக்கு நல்லது.
இது அந்த சுகருக்கு நல்ல வேணா. எவ்வளோ இது?
இது இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா.
ம்
ஆ ரைட். எவ்வளோ இது கிராம் வந்து?
ஐம்பது கிராம் இருநூற்றி இருபது ரூபா.
ஐம்பது கிராம் இருநூற்று.
இருநூறுவாய் தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ, புழுக்கொடியல்மா, சத்துமா, முட்டமா.
மலிவாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ம் முட்டைமா, பொடியல்மா, கூழு பொடியல்மா இருக்குது.
ஆ, இது பச்சை ஒடியல் என்ன?
ஓ, பச்சை ஒடியல்.
பச்சை ஒடியல் வடகம்.
இந்த வேப்பம்பு வடகம் இருக்கு.
ம், மற்றது இது என்ன? இது வாழைப்பூ வடகம்.
இது வாழைப்பூ வடகம்.
வித்தியாசமாக இருக்கு.
இது கொவ்வங்காய் வத்தல்.
கொப்பை, கொப்பைக்காய்.
ஓ, பொரிச்சு சாப்பிட்ற சுகர்காரருக்கு.
இது என்ன கரை கிடக்கிறதோ? ஆ, கரை. ஆ ரைட் ரைட்.
என்னது கொவ்வங்காய் வடகமும்
வடகம், கொவ்வை, கொவ்வைக்காய் வடகம் என்ன?
இருக்கு.
உண்மை உண்மை.
இது முள்ளங்கி வடகம்.
ஆ, முள்ளங்கி.
மற்றது தாமரை.
அப்போ ஒரு இதுதான் எல்லாம் அந்த மருத்துவத்தோட எல்லாம் தொடர்பு.
ஓ, தாமரை கிழங்கு மூலவியாதி கரசூடு ஆணாக்களுக்கெல்லாம் நல்லது தாமரை வடகம்.
ஆ ரைட். தாமரை வடகம். ம், இது எவ்வளோ இது தாமரை வடகம்?
தாமரை வடகம் இருநூற்றி ஐம்பது ரூபா. மற்றது பிரண்ட வடகம்னு சொல்லி தம்பி, இப்போ கால்சியம் இந்த மூட்டுகள் தேஞ்சாக்கோ வேலி வழியாக படுறது
இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆ, வேலி வழியை வடருமே. ஆ, அது என்ன விலை?
அது நானூறுரூவா.
நானூறுரூவா.
அது கொஞ்சம் எடுக்கிற கஷ்டம், அதை விட செய்கிறதும் கஷ்டம்.
ரெண்டாயிரம் வடகம். ஓ ஓ, உங்களோட தொடர்பு விளக்கத்தை சொல்லுங்க. இப்போ எழுபத்தி நாலு
சைபர் எழுபத்தி நாலு சைபர் ரெண்டு இருபத்தொம்பது எழுநூற்றி பன்னெண்டு.
வணக்கம் ஐயா. நாங்கள் எல்கே ப்ராடக்ட் வந்து வாஷிங் லிக்விட் ஐட்டங்கள் செய்கிறோம்.
ரூபா தயாரிப்பு. ஆ,
அதில் மெயினாக ஷாம்பு தயாரிக்கிறோம்.
ஷாம்பு. ஆ
சீயாக்கா, கத்தாழை, ஒனியன் ஷாம்பு இருக்குது.
ஆ, எல்லாம் ரைட் ரைட்.
அனிமல் ஷாம்புவும் இருக்குது.
ஆ, என்ன விலை இது? இது அனிமலோ?
ம் இது கத்தாழை.
ஓ, நூற்றி ஐம்பது ரூபா. கத்தாழை. ஆ, இது இருநூற்றம்பது என்ன? அடித்த ப்ரைஸ் தானே?
இது ஒனியன் ஷாம்பு
இது வெங்காயம். இது விலை போடல என்ன? இது எவ்வளோ இது?
இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது.
இது என்ன வித்தியாசமாக சீயாக்கா ஷாம்பு.
சீயாக்க சீயாக்க
ஆ ஆ
அப்போ நாங்கள் வந்து இது நேரடியாக ஒரு ஏழு எட்டு விதமான மூலிகை போட்டு தான் இதை தயாராக செய்கிறோம்.
தயாரிப்பீங்களா?
அதால் நன்மை இருக்குது. முடி வளர பேன் சோடு இல்லாமல் போக அதுக்குரிய மூலிகையில தான் தயாரிக்கிறது.
ம் ம்
உடுப்புக்கு துவைக்கிறது, மிஷினுக்கும் போடலாம், கையாலும் வாஷ் பண்ணலாம்.
உடுப்பு கழுவுறது கையால். இது எவ்வளவு லிக்விட்? அரை லிட்டர் இருநூறுவா.
இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
இது வந்து பாத்திரம் கழுவுறது.
டிஷ் வாஷ் பாத்திரங்கள் இது நூற்றி ஐம்பது ரூபா.
இது எவ்வளவு உங்களுக்கு தேவையான அளவு?
எங்களோட நீங்கள் தொடர்பு வச்சு எங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ள வேணுமெண்டா எந்த இடத்துக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். சைபர் ஏழு ஏழு அறுபத்தி ரெண்டு பதினஞ்சு அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு.
அம்மா வணக்கம், உங்களோட பேர் என்ன சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். எந்த நவ ஆறுமோ நவலேஸ்வரி.
இப்போ இதில் என்ன விற்கிறீங்க? பொட்டுச்சிரட்டியல் வேறு வடகம், கோபி தூள் எல்லாம் இருக்கிறீங்க.
வடகம், மூப்புத்தூள்.
மேலே நல்ல தரமான வாசம். இதானே சாந்த போட்டானே எப்படி செய்யறது சொல்லுங்க அம்மா, செய்ய முறை சொல்றா பாருங்க.
ஆ, இதை சபரிசியை வறுக்கணும்.
ஆ
கருகை வறுத்து அதை இடித்து தூளாக்கிட்டு குங்குமம் இந்த இது செம்பருத்தம்பூ, செம்பருத்தம்பில மற்ற மல்லிகைப்பூ, ரோசா பூ எல்லாம் போட்டு இடித்து புழிஞ்சு இதையும் விட்டு
ஓ ஆ ஓ ஓ காய்ச்ச வேணுமா? ஆ நல்ல வாசம். அதுக்கு என்ன விட்ட நீங்கள்?
செண்டு முட்டை
ஆ சென்டம் விட்ட விரும்பினா இதில் விடலாம்.
சந்தையாதி எண்ணெயும்.
சந்தனாதி இது. ஆ right right. மற்ற என்ன வடகம், வேப்பம்பூ வடகம். இது வேப்பம்பூ எவ்வளோ இது?
இது நாங்கள் கொண்டு பத்து ரூபா வரும் கொடுப்போம்.
ஒன்று கா இது எவ்வளோ? கால் கிலோ
இது இது வந்து ஐம்பது இருக்குது.
ஐம்பதா? அஞ்சூறுரூவா.
ஐம்பது ரூபா, அஞ்சூறுரூவா
இது கோபி தூள்.
கொடுத்து. இது லேபிள் ஒட்டையில் சுக்கு காப்பி.
ஆ சுக்கு. ஆமாம், நல்ல வாசம் இருக்கு. வீட்டு தயாரிப்புகள் என்ன எவ்வளோ இது? கால் கிலோவா?
இது வந்து முந்நூறுரூவா.
முந்நூறுவா ஒரு போத்து.
இருநூறு கிராம் முந்நூறுரூவாண்டா. இது
இருநூறு கிராம் முந்நூறு, இருநூறு கிராம் முந்நூறுரூவா. ஆ இது என்ன விலை இது? சரி முந்நூறுரூவா.
இது முந்நூறுரூவா.
எனவே நீங்களே தச்சு கொண்டு வாரீங்களா வீட்டே இருந்து?
நாங்கள்
ஆ முந்நூறுரூவா. எங்கேருந்து வாரீங்க?
கொப்பு.
கொக்கு இல்லை. சிவபதி தயாரிப்புகள்.
இது இருக்கு சரக்கு தூள் தூள்.
இந்த கரைத்தூள் மற்ற சரக்கு தூள் எல்லாம் இருக்குது. இது சரக்கு தூள், கரைமிளகாய் தூள். இது எவ்வளோ? ஒரு கிலோ?
ஓ, இது
ஒரு கிலோ ஆ அரை கிலோ, சாரி அரை கிலோ வந்து தொள்ளாயிரம் ரூபா. ம் பருப்பு மசாலா
கோடா.
பக்கோடா வந்து எவ்வளோ? முந்நூறுரூவா. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ தொகையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, தாராளமாக கொடுப்போம்.
இப்போ வெளிநாட்டுக்காரர் வேறு யாருக்கள் ஆர்டர் கொடுத்தாலும் கொடுக்குறேன் நீங்களே.
ஓ, நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் இப்போ நிச்சயமா நான்
ரைட், அப்போ உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொல்லுங்க. வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மற்ற நார்மல் கால் நம்பர் எல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்கு உங்களோட நம்பர்.
ஓ, என்னுடைய இது வந்து தெல்லிப்பள்ளியில இருக்கு, சிவபதி.
ஆ ஆ ஆ
தெல்லிப்பளையில இருக்குது. தெல்லிப்பளையில இருக்குது. நேரடியாக வந்து கொண்டு செய்கிறவ.
செய்யலாம்.
மற்றது என்னுடைய வந்து டிசிபி, மற்ற ஹாஸ்பிட்டல், வெல்வியார் சென்டர், சஞ்சீவி, திருநெல்வேலி, மற்றது சில சில கடைகள்லையும் என்னோட பொருட்கள் இருக்குது, உற்பத்திகள் இருக்குது.
ஆ உங்களோட உற்பத்திகள் இருக்கு. ஆ இதில் வந்து ரசாயன பொருள் கலக்கவே இல்லை, நூறு வீதம் கடலை
நீங்க நேர இல்லை, க கடைகளில் கடை கடலை மா கடலை மாவில் செய்தது. மற்றது எந்த எந்த கலப்படமும் இல்லை. மற்ற தூள் எல்லாம் நாங்கள் மிளகாய், மல்லி எல்லாமே கழுவி நீட்டாக செய்த பொருள் தான்.
கலப்படாமல் இல்லை. ரைட்டு.
வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு நாற்பத்தொம்பது ஐம்பத்தாறு அஞ்சூற்றி நாற்பது.
ம்
அது நார்மல் நம்பர் வந்து நார்மலாக எடுக்கிற நம்பர் சைபர் ஏழு அஞ்சு சைபர் முந்நூற்றி எண்பத்தஞ்சு இருநூற்றி நாலு.
போல் தயார்.
நான் மகேந்திரன் குகைமினி. நான் கண்ணம்மா உற்பத்திகள் நிறுவனம் நடத்தி வருகிறோம். எங்கள்கிட்ட நல்ல கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய் இருக்குது. ஒரு போத்தல் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா போத்தல்.
அரை போத்தல் அறுநூற்றி முப்பது ரூபா.
ஆ
காப்போத்தல் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்கிறோம்.
ஆ
கெமிக்கல் கலப்படம் இல்லாத எள்ளுப்பாக இருக்குது.
நல்ல.
இதுக்குள்ள எள்ளு, மிளகு, சீரகம், பனங்கட்டி போட்டு செய்கிறது.
ஆ இது எவ்வளோ? இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு, இருநூற்றி முப்பது ரூபா கொடுக்குறோம். பனங்கட்டி இருநூறுவாண்ணா.
இருநூறுவா. இருநூற்றி ஐம்பது.
அதுவும் பதினோரு வடை வெறும் இருநூறுவா.
இருநூறு. nallur திருவிழா மட்டும்தான் நெஞ்சே இருப்பீங்களா?
ஓ.
Right right. உங்களோட தொடர்புல சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு எண்பத்தஞ்சு தொண்ணூறு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு.
ம்.